சென்னை மாநகரில் செயல்பட்டு வரும் அம்மா உணவகத்தில் எத்தனை முறை சென்னை மேயர் பிரியா ஆய்வு செய்தார் என அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி காட்டமாக கேள்வி எழுப்பியுள்ளார் விடிய திமுக ஆட்சியில் பத்தொன்பது அம்மா உணவகங்கள் மூடப்பட்டது ஏன் என விமர்சித்த அவர் நிதி சுமையால் தள்ளாடும் விடிய அரசு கடனில்தான் இயங்கி வருவதாகவும் ஊடகங்கள்தான் விடிய அரசை தாங்கி பிடிப்பதாகவும் சாடியிருக்கிறார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற பொழுது இதை நம் தலைவி அம்மாவர்கள் ஏழை எளியவர்கள் தொழிலாளிகள் குறைந்த விலையில் சுவையான உணவு கிடைக்க வேண்டும் என்பதற்காக அம்மா உணவகம் தமிழகம் முழுவதும் அறுநூற்றி அறுபத்தி நாலு இடங்களில் ஏற்பாடு செய்து அதில் ஏழை எளிய மக்கள் தொழிலாளிகள் வயிறார மலிவு விலையில் அவர்கள் உணவறிந்து வந்தார்கள் அப்படிப்பட்ட அம்மா உணவகம் வெடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு சரியான முறையிலே செயல்படவில்லை அம்மா உணவகத்திற்கு தரமான பொருட்கள் கொடுக்கப்படவில்லை அதனால் தரமான உணவு தயாரித்து வழங்க முடியாத இருந்த காரணத்தினால் அம்மா உணவத்திற்கு வருகிறது என்ற எண்ணிக்கை குறைந்தது அதோடு அம்மா உணவகத்தில் பணி செய்த பணியாளர்கள் பாதியளவு குறைக்கப்பட்டு விட்டார்கள் சென்னையிலே சுமார் நானூற்றி ஏழு அம்மா உணவங்கள் செயல்பட்டு வந்தன விடியா திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு பதினேழு அம்மா உணவ பத்தொம்போது அம்மா உணவங்களை மூடிவிட்டார்கள் நேற்று தினம் என்று கருதுகிறேன் முதலமைச்சர் அவர்கள் அம்மா உணவகத்திற்கு ஆய்வு செய்ததாக அறிவித்துவிட்டு சென்று அங்கே உணவை அறிந்து சோதனை செய்திருக்கின்றார் இந்த சோதனையை மூன்றாண்டு காலம் ஏன் செய்யவில்லை இந்த விடியா திமுக ஆட்சி ஏற்பட்ட பிறகு அம்மா உணவகத்தை சரியான முறையிலே நிர்வகிக்கவில்லை இதனால் நான் ஏற்கனவே குறிப்பிட்டவாறு தரமான உணவு மக்களுக்கு வழங்காத சூழ்நிலை தரமான பொருட்கள் வழங்காத காரணத்தாலே தரமான உணவு வழங்க முடியவில்லை முழுமையான பணிகள் பணியாளர்கள் இல்லாத காரணத்தாலே அவர்கள் தரமான உணவை வழங்க முடியவில்லை இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மக்களிடத்திலே இந்த அம்மா உணவகத்திற்கு மிகுந்த வரவேற்பு இருந்த காரணத்தினால் இன்றைக்கு வேறு வழி இல்லாமல் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அம்மா உணவகத்தை சென்று ஆய்வு செய்தபடி ஒரு நாடகத்தை அரங்கேற்றுகின்றார் உண்மையிலேயே அம்மா உணவகத்தின் மீது அக்கறை இருந்தால் கடந்த மூன்று ஆண்டுகளில் பலமுறை சோதனை செய்திருக்க வேண்டும் அல்லது அமைச்சர்களால் சோதனை செய்திருக்க வேண்டும் அது எப்படி இயங்கின்றது என்பதையெல்லாம் மூன்றாண்டு காலம் கிடப்பிலை போட்டுவிட்டு இன்றைய தினம் போய் ஆய்வு செய்திருக்கின்றார் எத்தனை முறை முதலமைச்சர் அம்மா உணவகத்துக்கு சென்று ஆய்வு செய்திருக்கின்றார் எத்தனை முறை அமைச்சர்கள் சென்று ஆவிசேர்க்கின்றார்கள் எத்தனை முறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த அம்மா உணவகத்திற்கு சென்று ஆய்வு செய்திருக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற பொழுது பத்திரிகைத்திலும் ஊடகத்திலும் வந்த செய்தி எதுவுமே இல்லை என்பது தான் எனக்கு கிடைத்த தகவலின்படி இன்னைக்கு இன்றைக்கு அம்மா உணவகம் என்பது மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் ஏழைகளுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படிப்பட்ட அம்மா உணவகத்தை இவர்கள் கவனிக்காத நடத்தினால் மக்களிடத்திலே இந்த ஆட்சி மீது ஒரு வெறுப்பு ஏற்பட்டிருக்கிறது ஏழைகள் இவர்கள் மீது வெறுப்பு ஏற்பட்டிருக்குது தொழிலாளர்களுக்கு ஒரு மீது ஏற்பட்டிருக்குது அதனால்தான் அவர் போய் வேறு வழி இல்லாமல் நிதி இப்போதான் ஒதுக்குனாங்க நாங்கள் மூணு வருஷம் அதுக்கு சரியாக நிதி ஒதுக்கலை தரமான பொருட்கள் கொடுக்கலையே அதனால் தரமான உணவுகள் தயாரித்து ஏழைகளுக்கு வழங்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டது சிறப்பாக செயல்பட்டதாக சென்னை மேயர் எத்தனை அம்மா உணவகத்துக்கு போய் ஆய்வு செஞ்சுருக்காரு சோதனை செஞ்சுருக்காரு இதுக்கு வந்து எவ்வளவு நிதி ஒதுக்கிட்ருக்காரு ஏன் பத்தொம்பது அம்மா உணவகம் மூடுறாங்க எவ்வளோ வருகை இருக்குது ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிகள் அம்மா இருக்கின்ற பொழுதும் சரி அம்மா மறைவுக்கு பிறகும் சரி அம்மா உணவுத்திற்கு தேவையான பொருட்கள் தரமாக வழங்கப்பட்டது தரமான உணவு தயாரிக்கப்பட்டு ஏழைகளுக்கு வழங்கப்பட்டது முழுமையான பணியாளர்கள் இருந்தார்கள் இதனால் அதிகமான பேர் தொழிலாளிகள் ஏழைகள் அங்கே வந்து உணவு வரித்து சென்றார்கள் இந்த விடியா திமுக ஆட்சி ஏற்பட்ட பிறகு நான் ஏற்கனவே குறிப்பிட்டவாறு இதில் அக்கறை செலுத்தாத காரணத்தினால் அதில் அம்மா உணவுத்திற்கு வருகின்றவர்களே குறைஞ்சி போச்சு தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் எந்த திட்டமும் நிறைவேறல ஒரு சில திட்டம் என்ன மதுரையில் ஒரு நூலகம் கட்டியிருக்காங்க அவ்வளோதான் மெட்ராஸில் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்காங்க ரெண்டு தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருக்குது கேட்டால் என்னமாங்க நாங்கள் வந்து மகளிர் உரிமை தொகை கொடுத்தோம் அது என்ன திட்டமா அது நீங்கள் யார் வேணாலும் முதலமைச்சர் வந்து அறிவிக்கலாம் அறிவிப்பு இருக்கிற பணத்தை எடுத்து தான் அது திட்டம் இல்லை அப்புறம் மகளிருக்கு பேருந்தில் கட்டணமெல்லாம் பயணம் அது என்ன அறிவிப்பு தான் திட்டம் கிடையாது இங்கே இருக்கிறவங்க ஊடகங்களும் பத்திரிக்கை யார் முதலமைச்சரானாலும் அந்த செய்யலாம் இது பெரிய சாதனை கிடையாது ஆனால் இதற்கு நிதி எங்கே இருந்து வந்தது நிதி ஆதாரத்தை உருவாக்கி அதுலேருந்து இந்த திட்டத்துக்கு பணம் கொடுக்குறோம் அது கிடையாது கடனை வாங்கி தான் கொடுத்துட்டுருக்குறாங்க கட்டணம் உள்ளா பேருந்து செல்கின்றவர்களுக்கு அந்த பேருந்துக்குண்டான தொகையை போக்குவரத்து கழகத்திற்கு கடன் வாங்கி தான் கொடுத்துட்டுருக்குறாங்க இன்றைக்கி நிதி ஆதாரத்தை பெருக்கி கொடுக்கல கடன் ஏறிக்கிட்டே போகுது தமிழ்நாட்டுடைய கடன் ஏறிக்கிட்டே போகுது ஆயிரம் ரூபா தொகை மகளிர் கொடுக்குன்னு சொன்னால் அதற்கும் கடன் வாங்கிட்டு தான் கொடுக்குறாங்க இன்றைக்கு இந்த ஆட்சி வந்த பிறகு சுமார் மூணு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க இந்த ஆட்சி கடனில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது இன்னும் சொல்ல போனால் இந்த பத்திரிக்கை ஊடகம்தான் இந்த ஆட்சி தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க நீங்கள் ரே பத்திரிகை ஊடகங்களில் மட்டும் நடுநிலையோடு உண்மை செய்தியில் வெளியிட்டீங்களா இந்த ஆட்சியுடைய முகத்திரை கிழிஞ்சு போயிடுது